அடர்ந்த காட்டில் ஸ்கீக்கி என்ற பெயருடைய ஒரு புத்திசாலி அணில் இருந்தது. அதன் கூர்மையான அறிவால் அது அறியப்பட்டது. யாரும் அதை ஏமாற்ற முடியாது. ஒருநாள் மாலை மூன்று இளம் ஆடுகள் துள்ளிக் குதித்து மரங்கள் வழியே வந்தன. அவை பலமும் விளையாட்டுத்தனமும் கொண்டவை. அவை ஸ்கீக்கியை அதன் சிறிய அளவைப் பற்றி கேலி செய்யத் தொடங்கின. "சின்ன அணிலே, நீ எப்படி புத்திசாலியாக இருக்க முடியும்?" என்று சிரித்தன. ஸ்கீக்கி அமைதியாக அவற்றை பார்த்து பதிலளித்தது: "அளவு முக்கியமில்லை, அறிவே உண்மையான முக்கியத்துவம் வாய்ந்தது." ஆடுகள் அதன் வார்த்தைகளை கவனிக்கவில்லை. பிறகு அந்த ஆடுகள் ஒரு தந்திரமான காட்டுப் பூனையிடம் ஸ்கீக்கியைப் பற்றி கவனக்குறைவாக பேசின. எளிதான உணவை தேடி அலைந்த அந்த பூனை ஸ்கீக்கியை பிடிக்கும் நோக்கத்துடன் அருகில் வந்தது. ஆபத்தை உணர்ந்த ஸ்கீக்கி உடனடியாக ஆடுகளை அழைத்தது. "உங்கள் ஏறும் கயிறுகள் எங்கே?" செங்குத்தான மலைகளை ஏறுவதற்கு பயன்படுத்திய கயிறுகளை ஆடுகள் விரைவாக கொண்டு வந்தன. கயிறுகளை கொடுத்தவுடன் ஸ்கீக்கி தனது வேகமான அசைவுகளையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி கயிறுகளை பாதையின் குறுக்கிலும் மரங்களின் அடிப்பகுதியிலும் பின்னும்படி ஆடுகளுக்கு அறிவுறுத்தியது. ஒரு வலையை உருவாக்கியது. உள்ளே விரைந்து வந்த காட்டுப்பூனை வலுவான ஏறும் கயிறுகளில் உடனடியாக பிணைக்கப்பட்டு சிக்கியது. காட்டுப்பூனை செயலற்றுப் போனதைக் கண்ட அந்த மூன்று ஆடுகளும் ஆச்சரியமடைந்தன. ஸ்கீக்கி தான் உண்மையான வீரன் என்பதை அவை உணர்ந்தன. காட்டுப்பூனை ஸ்கீக்கியை மீண்டும் தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்த பின் ஆடுகள் அதை கட்டிலிருந்து விடுவித்தன. அன்று முதல் ஸ்கீக்கியும் மூன்று இளம் ஆடுகளும் சிறந்த நண்பர்களாகி அந்த காட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. கதையின் நீதி: அறிவும் நட்பும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்.